வணக்கம் வணக்கம். paralights களஞ்சிய சாலையிலிருந்து இன்னும் ஒரு காணொளி. இம்முறை குளம் பிள்ளைகளுக்கான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ், அதாவது நர்சரி பிள்ளைகள் கிரேட் ஒன்லேருந்து குறிப்பாக கிரேட் ஃபைவ் உட்பட அதற்குள் இருக்கும் மாணவர்கள் பெரும்பாலும் விரும்பி பாடசாலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வந்துள்ளன. இதனை மேலோட்டமாக பார்ப்போம். இது வந்து ஒரு மேஜிக் வாட்டர் கலர் புக், கூர்மாத்துகின்ற பென்சில்ஸ் வந்திருக்கின்றன. ஆறு பென்சில்ஸ், கலர் பென்சில்ஸை கொண்ட ஒரு பாக்ஸ். இது ஃப்ளமிங்கோ பென்சில் பென், கொஞ்சம் லுமினஸ் கலரில் எழுதக்கூடியதாக இருக்கும். கட்டர், மிகவும் அழகான கூர் மாற்றுகின்ற ஸ்மைலி பென்சில். இதில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பென்சில்ஸ் உள்ளன. இது பன்னிரண்டு பென்சில் கலர் பென்சில்ஸை கொண்ட பாக்ஸ். லிப்ஸ்டிக் வடிவத்தில் இரேசர். இது நீங்கள் அறிவீர்கள், எழுதியதன் பின் எங்களுடைய கண்களுக்கு தெரியாது, அதன் பின்னர் அந்த லைட்டை அடித்து பார்த்தால் மட்டுமே தெரியும். சின்ன பிள்ளைகளுக்கான லேஞ்சி, மிகவும் கியூட்டான நெயில் கட்டர்ஸ் வந்துள்ளன. அதில் ரெண்டு வகைகள் உள்ளன. இந்த பேனாவில் என்ன விசேஷம் என்று கேட்டீர்கள் என்றால், இதில் லைட் உண்டு. இந்த பேனா நீங்கள் முகம் பார்த்து கொள்ளலாம், தலைமையிலும் எடுத்துக் கொள்ளலாம். குடை போன்ற பேனா உள்ளது, சின்ன பர்ஸ், மற்றும் இறுதியாக ஒரு இரு பென்சில்கள், ஒரு இரேசர், ஒரு கட்டர் மற்றும் ஒரு சிறிய நோட் புக்கை கொண்ட ஒரு கிட். இவை அனைத்தும் சின்ன பிள்ளைகளுக்காக paralights இவற்றை எல்லாத்தையும் எடுத்துள்ளோம். மேலதிக விவரங்களுக்கு நமது பக்கத்தை பாருங்கள். நன்றி.